தவறுகளை சுட்டிக்காட்டுங்கள், அவற்றை பெரிதுபடுத்தாதீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒவ்வொருடைய வாழ்விலும் தவறுவதும் தவறு செய்வதும் இயல்புதான். அந்த தவறை அல்லது பிழைகளை சுட்டிக்காட்டுவது என்பது கட்டாயம். அதே நேரத்தில் அதனுடைய ஆழம், எதிர்பார்ப்பு என்ன என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. இந்த சூழ்நிலையில் ஒருவருடைய தவறை கொண்டு அவரின் வாழ்க்கை முழுவதையும் தீர்மானித்து விட முடியாது. நம்மில் பலர் இப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணத்தோடு தவறிழைத்தவர்களை பார்க்க தொடங்குகிறோம். இது மிகப்பெரிய இழப்பை உறவில் ஏற்படுத்துகிறது. அதே நேரத்தில் தவறியவர்கள் வாழ்வில் தாழ்வு மனப்பான்மை அல்லது வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் நிலைக்கு தள்ளப்படலாம். எனவே தவறுகளை சுட்டி காண்பியுங்கள். அதே நேரத்தில் புதிய வழிகளையும் காண்பியுங்கள். மீண்டும் மீண்டும் தவறினை பற்றி பேசாதீர்கள். கடந்தவை கடந்தவையாகவே இருக்கட்டும். இருள் ஒளிந்து ஒளிக்கு அழைத்துச் செல்வோம். எல்லாரும் புதிய காற்றை சுவாசிக்கட்டும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.